ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மூக்கடலை ஊற வச்சு நல்லா ஒரு மூணு விசில் உப்பு போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நாலு வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா அந்த வாசனைக்காக நல்லா சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு வாச பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா தோல் சுருண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்ததுக்கப்புறம் கா காரத்தூள், மல்லித்தூள் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அப்புறம் வேக வச்சு எடுத்து வந்த கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை மூக்கடலைன்னு சொல்லுவோம். அது நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம அளந்து வச்சுருந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணேன். இந்த ஸ்டேஜில் கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்து தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். நம்ம அந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இன்னும் கொஞ்சோண்டு மேலே வந்து மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்ததும் நம்ம அரிசியை ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மூடியில் காட்டன் துணியை சுற்றி வர போட்டு அந்த தண்ணி நல்லா வற்றுனதும் அந்த ஸ்டேஜில் அந்த துணி மூடி போட்ட மூடியோட மூடி வச்சோம்னா அந்த தண்ணி எக்ஸஸ் தண்ணி உள்ளே விழாமல் இருக்கும். அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறு கிளறி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு தயிர் பச்சடியோடு ரெடி பண்ணி சர்வ் பண்ணால் சூப்பரான டேஸ்டியான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.